ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினம், அதாவது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்கு, இந்த மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் அடைய போறீங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே அவர்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரக அமைப்புகளுடைய அடிப்படையில் தான் வந்து தீர்மானிக்கப்படுது. ஸோ அதுலேயும் சுக்கிரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகங்க. நவ கிரகங்களில் சுப கிரகம் அப்படின்னு நம்ம குரு பகவானை சொல்லுவோம். இந்த குரு பகவானுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடியவர்னா சுக்கிரன் தான். ஏன்னா இவர் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக வந்து காணப்படக்கூடியவர். அன்பு, ஆடம்பரம், அழகு, செல்வாக்கு, செழிப்பு, இன்பம், மகிழ்ச்சி இது போல எல்லா விதமான காரணிகளுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியவர், அதிபதியானவர் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஸோ சுக்கிரன் ஒருவருக்கு நல்ல ஒரு நிலையில இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில செல்வந்தராகவே அவங்களால வந்து இருக்க முடியும். அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம பணத்தோட வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வந்து வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு நிச்சயமாக தேவைப்படும். அந்த வகையில் இவ்வளவு அற்புதங்களை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வரக்கூடிய 2ஆம் தேதி அன்று பயிற்சியாகிறாரு. மேலும் இவர் 2ஆம் தேதி மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதத்திலே பார்த்தீங்கன்னா மேலும் இன்னொரு முறை வந்து பயிற்சியாக போகிறாரு. அதாவது டிசம்பர் 2ல் பயிற்சியாகக்கூடிய இவர் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. மீண்டும் மகர ராசியிலிருந்து 28ஆம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு ராசிக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே குறிப்பிட்ட கன்னிராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். விட ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு ராசிக்காரருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம கரெக்டாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வந்து நம்ம சரிபார்க்கணும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் சரியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆன்லைன் ஜோதிட முறையானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும், என்ன தசாபுத்தி நடக்கு அப்படின்றதையெல்லாம் கிளியராக வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய முகவரியை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு செல்வந்தராகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அப்போது நமக்கு சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கார் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
அந்த வகையில் சுக்கிர பகவானுடைய இந்த ஒரு நிலைப்பாடு எப்போ, யாருக்கு, எந்த இடத்துல, எந்த நேரத்தில் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை தாங்க நம்ம பார்த்தாகணும். மறக்காம ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு என்ன தசாபுத்தியானது நடக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயரக்கூடிய தருணம் எப்போ அப்படின்றதையெல்லாம் எக்ஸாக்டாக பார்த்து பயன்பெறத்துக்கு இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் கன்னிராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். 2024ஆம் ஆண்டிற்கான இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தினுடைய 2ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் பயிற்சியாகிறாருங்க. அதாவது 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மதியம் 12:05 வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ இவருடைய பயிற்சியின் மூலமாக கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வந்து வெற்றி பெறக்கூடிய வகையில் தாங்க இருக்க போகுது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ந்து முடிவுகளை வந்து எடுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சொல்லப்போனால் இந்த நாட்களில் உங்களுடைய வேகத்தை எல்லாம் குறைத்து விவேகத்தோடு நீங்கள் செயல்படுங்க. மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். அது ரொம்பவே நல்லதும் கூட. பணவரவும் இந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ சுக்கிரனுடைய அருளாசியோட பணத்திற்கு எந்த ஒரு தயக்கமும் தடையும் உங்களுக்கு வந்து கிடையாது. அதே போல் பெரியவர்கள்ட்ட மட்டும் பகச்சிக்காதீங்க. அவங்கள்ட்ட பகைமையெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் நல்லபடியாக வந்து பழகுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அதே போல் பழைய பாக்கிகள் ஏதாவது இருக்குது, இன்னும் நீங்கள் வசூல் பண்ணாமல் இருக்கீங்கன்னா அதில் மட்டும் உங்களுக்கு தாமதமானது ஏற்படலாம். என்னதான் தாமதம் ஏற்பட்டாலுமே கூட உங்களுக்கு அது கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ நம்பிக்கையோடு வந்து இருங்க, அதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லை. அதே போல் எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே நீங்கள் செய்யும் பொழுது அதில் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். ஏன்னா அதிகப்படியாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல முடிவுகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து நீங்கள் வந்து செயல்படணுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் ஒரு சில தடைகள் எல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் கொடுத்த வேலைகளை உங்களுடைய நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்து முடிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கான நன்மதிப்புகள் எல்லாம் நீங்கள் பெற முடியும். உத்தியோகம் ரீதியாகவும் உங்களுக்கு அற்புதமான அமைப்புகள் தான் வந்து காணப்படுது. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்னா இந்த நாட்களில் சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் தாங்க இருக்க போகுது. குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் குழந்தைகளுடைய எதிர்கால நலனிலையும் நீங்கள் வந்து அக்கறை எடுத்துப்பீங்க. விருந்தினர்களுடைய வருகை இந்த சூழலில் உங்களுக்கு அதிகமாகவே வந்து காணப்படுது. அதே போல் பெண்களுக்கு எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே கூட அதை எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மற்றவர்களிடம் நீங்கள் பகைமை வந்து பாராட்டுவதை வந்து தவிர்த்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பானது.
அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த டைமில் உங்களை தேடி பொறுப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் உற்சாகமாக நீங்கள் வந்து இருங்க. அதாவது எதாக இருந்தாலும் சரி அதை வந்து கற்றுக்கிறதுல நீங்கள் ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. இந்த ஆர்வமே உங்களை மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு போய் சேர்க்கும். விருந்து கேளிக்கைகளில் எல்லாம் நல்ல ஒரு பங்கெல்லாம் எடுத்துப்பீங்க. அதே போல் கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வரக்கூடிய நாட்களில் வீண் அலைச்சல், வீண் பயம் இது எல்லாமே இனி உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. எப்போதுமே அடுத்தவங்க செய்யக்கூடிய இடையூறுகளை எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு விவேகத்தோடும் சாமர்த்தியத்தோடும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா போதும், நாட்களை எளிமையாக வந்து கடந்து வரலாம். பொதுவாக கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தன்னுடைய சொந்த முயற்சியின் மூலமாக மட்டுமே வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாருடைய ஒத்துழைப்பும் யாருடைய உதவியும் வந்து தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ உங்களுடைய முயற்சியின் காரணமாக மட்டுமே முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தருணமாக தான் இந்த நாட்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த நாட்களில் உங்களுக்கு அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வந்து சூப்பராக வந்து செய்து முடிக்க முடியும். ரொம்ப ரொம்ப வெற்றியானது கிடைக்குங்க. ஆனாலுமே இந்த நாட்களில் உங்களுக்கு வீண் செலவுகள் அப்படிங்கிறதும் இருக்கத்தான் செய்யுது. இது எல்லாம் இல்லாமல் இந்த நாட்களில் வேலையின் காரணமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் தங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ திட்டமிடுவதில் கூட ஒரு சில பின்னடைவுகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதே நேரம் பணவரவும் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்கும். ஒரு இடத்துல நீங்கள் கடன் கேட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. அதற்குரிய அற்புதமான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெரியவர்களுடைய நேசம், பாசம், அன்பு இது எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது இல்லாமல் வாகன யோகமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதே நேரம் இந்த நாட்களில் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து போயிட்டு வாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முடிவுகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக வந்து பார்க்கப்படுது. ஸோ எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே அதுக்கு முன்னாடி தீர ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் புதிய முயற்சிகளில் ஒரு சில தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படலாம். இருந்தாலுமே கூட இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேறுவதற்கு உங்களுடைய தொடர் முயற்சியும் மற்றும் விவேகத்தோடு செயல்படக்கூடிய புத்தி சாதுரியமும் தாங்க உங்களுக்கு உதவியாக இருக்க போகுது. ஸோ கன்னிராசி அன்பர்களே, ரொம்ப ரொம்ப நீங்கள் தெளிவாக இருங்க. செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய நன்மை மற்றும் தீமைகளை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள். எப்போதுமே நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் தெளிவு அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒன்று. எது செஞ்சால் நமக்கு சரியாக இருக்கும், எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின ஒரு புத்தி கூர்மையானது எல்லாருக்கிட்டையும் இருக்க வேண்டியது தான். அதுவும் குறிப்பாக கன்னிராசி நண்பர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட நேர்களே வரக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதையை வந்து படிச்சுட்டு வர்றது தாங்க.
ஸோ நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் பகவத்கீதையை வந்து படிச்சுட்டு கண்ணனை வந்து வழிபட்டுட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு மன நிம்மதியானது ஏற்படும். மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில் ஞாயிறு, புதன், வெள்ளி, தேய்பிறையில் ஞாயிறு, வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவாக சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாலே கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் இந்த நாள் சந்திராஷ்டம தினங்களையும் நீங்கள் கவனத்தோடு வந்து கடந்து வாங்க. கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் வரக்கூடிய நாட்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.